இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அன்றாடம் நாம் சாப்பிடும் உணவுப் பொருட்கள் அனைத்தையும் நன்றாக கவனித்து சாப்பிடுவது மிகவும் அவசியமாகும். நமது உடம்பிற்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் அதை நீண்ட நாட்கள் வைத்து பயன்படுத்துவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் நீண்ட நாட்கள் வைத்து உபயோகப்படுத்தும் உணவுகளில் நச்சுத்தன்மை அதிகரிப்பதால் அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கின் தோலானது பச்சை நிறமுடன் முளைத்து இருந்தால் அந்த கிழங்கினை சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அது நமது உடலின் நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். முட்டை. முட்டையை சமைப்பதற்கு உடைக்கும் போது அதில் மஞ்சள் மற்றும் வெள்ளைக்கரு இரண்டும் கலந்து இருந்தால் அதை தவிர்த்து விட வேண்டும். ஏனெனில் அப்படி இருக்கும் முட்டை கெட்டு போனது என்று அர்த்தமாகும். வெள்ளை பிரெட். கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய வெள்ளை பிரெட், பாப்கார்ன் போன்ற உலர் உணவுகள் மிகவும் ஆபத்தானவை. அதிலும் இந்த உணவுகளை நீண்ட நாட்கள் வைத்திருந்து அல்லது அது உலர்ந்த பின் சாப்பிடுவது நமது உடலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தை விளைவிக்கும். வெங்காயம். மருத்துவ குணங்கள் நிறைந்த உணவு வகைகளில் வெங்காயமும் ஒரு சிறந்த உணவுப் பொருளாகும். அதுவே அந்த வெங்காயம் முளைத்து இருந்து அதனுள் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அது நமது உடலுக்கு தீங்கை விளைவிக்கும். எனவே அன்றாடம் நாம் பயன்படுத்தும் சமையல் அறையில் வைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வாரம் ஒருமுறை சுத்தமாக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.